18ஆம் வசனம், மேலும் எவனாகிலும் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் அதன் மேல் இருக்கிற காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள். அடுத்து தேவாலயத்தின் பேர்ல சத்தியம் பண்ணலாம், இப்போ பலிபீடத்தின் மேல சத்தியம் பண்ணலாம் சொல்றாங்க. பலிபீடத்தின் மேல சத்தியம் பண்ணா ஒண்ணுமே இல்லை. ஆனா பலிபீடத்து மேல வைக்கிறாங்கல்ல காணிக்கை, அது மேல நீ சத்தியம் பண்ணினா நீ கடனாளி ஆயிடுவ, உனக்கு கடன் நிறைய கடன் பிரச்சனையில மூழ்கிடுவ அப்படின்னு சொல்லி தவறான போதனையை போதிக்கிறாங்க. இதுக்கும் என்ன சொல்றாரு 19ஆம் வசனம், மதிக்கேடரே குருடரே, எது முக்கியம், காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குற பலிபீடமோ? எது முக்கியம்? இதுவும் உனக்கு தெரியல பாரு. பலிபீடம் முக்கியமா, பலிபீடத்து மேல இருக்கிற காணிக்கை முக்கியமா? காணிக்கையை பரிசுத்தமாக்குவதே பலிபீடம் தான். அந்த காணிக்கை மேல உன்னோட கண்ணை வைக்கிற, உன் கண்களுக்கு அது விலை உயர்ந்ததா தெரியறது மேலதான் நீ கண்ணை வைக்கிற, அது மேல நீ சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா நீ கடனாளி ஆயிடுவ. தங்கம் வந்து விலை உயர்ந்ததா இருக்குது, அது ஸ்பெஷலா இருக்கு உனக்கு. ஆனா தேவாலயம் உனக்கு ஸ்பெஷலா தெரியல, காணிக்கை உனக்கு ஸ்பெஷலா தெரியுது, பலிபீடம் உனக்கு ஸ்பெஷலா தெரியல.